Welcome to Raji Saravanan kitchen. முட்டையை பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நம்ம மசாலா சேர்த்து சாப்பிட்றத விட இதைமாரி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த முடி உதிர்வுலாம் பார்த்தீங்கன்னா இருக்காது. ரொம்ப அனிமிக்காக உள்ளவங்க டெய்லி ஒரு முட்டை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அவங்க உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். டாக்டர்கிட்ட போனீங்கன்னா கூட சொல்லுவாங்க டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்ணுன்னு. இந்தமாரி பாயில் பண்ணி ஒரு முட்டை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. குழந்தைங்களுக்கு காலம்புரை பிரேக்ஃபாஸ்ட்லேயோ மதியானம் லஞ்சுலேயோ ஒரு முட்டை இதுமாரி பாயில் பண்ணி ஒன்று கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க உடம்பு ஆரோக்கியம் ரொம்பவே பாதுகாக்கப்படும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் ரொம்பவே நல்லது. இதில் புரோட்டீன், கால்சியம் நிறைய சத்துக்கள் இருக்கின்றன. அதனால் நீங்களும் டெய்லி ஒரு முட்டை காலம்புரை பிரேக்ஃபாஸ்ட்லேயோ மதியம் லஞ்சுலேயோ இதுமாரி பாயில் பண்ணி ஒன்று சாப்பிட்டு வாங்க. Thank you.